ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான தண்டங்கீரை தான். இந்த தண்டங்கீரையை வந்து நான் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரியல் பண்ணுறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை வந்து நான் அரிஞ்சு முடிச்சுட்டேன். இவ்வளோ தண்டை வந்து நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சூப்பரான ஐடியா கிடச்சிது. அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த தண்டங்கீரையோட தண்டை வச்சு நம்ம வந்து ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி தான் ரசம் வைக்க போகிறோம். என்ன ஒரு சின்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தண்டங்கீரையோட தண்டை வந்து நம்ம நல்லா இடித்து அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம சேர்த்தி ரசம் வைக்க போகிறோம். இப்போ வந்து அந்த தக்காளியை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தண்டை முழுசாக போட்டால் சீக்கிரம் வேகாது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா பார்த்திங்கன்னா இடிச்சுக்க போகிறோம். இடிச்சுக்கிட்டு இப்போ நம்ம எப்பவும் போல் தாளிச்சிக்கலாம் ரசத்தை. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வரமிளகாய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம வந்து நார்மல் ரசம் வைக்கிறதுக்கும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தண்டு கீரை பொரியல், அதுக்கப்புறமா தண்டு ரசம் அப்படின்னு சொல்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷனான பேர் கூட. இப்போ வந்து நம்ம தண்டு வந்து இடித்து எடுத்துட்டோம். அதை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். உள்ளே சேர்த்தி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வேக வச்சுக்கலாம். ஏன்னா வந்து தண்டு வந்து சீக்கிரம் வேகணும் இல்லையா, அதனால் நம்ம வந்து இடித்து போட்டுக்கிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். தண்டு வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை தக்காளி தண்ணியும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு ஒரு நாலஞ்சு பல் வந்து நல்லா இடித்து எடுத்து அதையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த ரசத்தை வந்து நம்ம இப்போ கொதிக்க விட போகிறோம். இந்த ரசப்பொடி வந்து நான் வீட்டிலையே தயாரித்தது, ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். அந்த ரசப்பொடியை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தி இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு மிதமான சூட்டில் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கினோம்னா ஒரு சூப்பரான தண்டு ரசம் ரெடி ஆயிரும். இந்த ரசத்தை வந்து நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம். இல்லை பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து சாதத்துக்கு கூட சுடு சாப்பாட்டில் அப்படியே சூப்பராக போட்டு சாப்பிடலாங்க. கீரை வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய தண்டு ரசம் வந்து எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுத்திடுங்க.